அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய நேச கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் மகிமைப்படும் எங்கள் இயேசு நாம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. அல்லேலூயா. இந்த நாளுமாய் கூட இயேசு கிறிஸ்துவுடைய பாடுகளை தியானித்துக் கொண்டிருக்கிற நாம் கூட ஒரு வசனத்தை வாசிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம்.
இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார்.
அல்லேலூயா. இயேசு காடியை வாங்கின பின்பு, அல்லேலூயா. என் தேவனாய் கர்த்தர் இப்பொழுதான நாம் தியானித்ததான எல்லா காரியங்களும் பார்க்கும்போது இந்த ஆறாவது வார்த்தை இயேசு முடிந்தது என்று சொன்னார். அல்லேலூயா. தேவனாய் கர்த்தர் தம் வந்த நோக்கத்தை எல்லாம் செய்து முடிக்கும் போதுதான் இப்படியா சொல்கிறார், எல்லாம் முடிந்தது என்று. அல்லேலூயா. அப்படியா முடிக்காத ஒரு காரியத்தை அவர் முடிந்தது என்று சொல்வதே கிடையாது. அல்லேலூயா. நமக்கு நன்றாக தெரியும், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். அல்லேலூயா. முதலாம் நாள் ஒன்று உண்டாக்கினார், இரண்டாம் நாள் ஒன்று உண்டாக்கினார், மூன்றாம் நாள் உண்டாக்கினார், நான்காம் நாள் உண்டாக்கினார், ஐந்தாம் நாள் உண்டாக்கினார், ஆறாம் நாள் உண்டாக்கினார், ஏழாம் நாளும் உண்டாக்கினார். இப்போது சொன்னார், 7 நாளும் கர்த்தர் உருவாக்கி கிரிகளை முடித்த பிறகு ஏழாம் நாளை ஆசீர்வதித்து கர்த்தர் முடிந்தது. அல்லேலூயா. அப்படியா நிறைவாய் கொண்டு வர கர்த்தர் இயேசு கிறிஸ்து. அப்படியான ஒரு காரியத்தை அரைகுறையாக வைத்துட்டு முடிந்தது சொன்னாரு, அது முடிந்த காரியம் அல்ல. அல்லேலூயா. இப்போ ஒரு வீடு கட்டினுக்கிறோம்னா முடியாத முன்னே என்ன சொல்ல முடியாது, கட்டி முடிஞ்சு சொல்ல முடியாது. எவ்வளோ அறகுறையான வேலையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் முடிந்த பிறகுதான் டெடிகேட்டுன்னு ஒன்று வைக்கிறோம். எதுக்காக? முடிந்து விட்டது. அப்படிதான் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்து முடிப்பதற்கு முடிந்த பிறகுதான் எல்லாம் முடிந்தது. காடியை வாங்கின பிறகு எல்லாம் முடிந்தது. என்ன முடிந்தது? வேதம் சொல்கிறது, பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார். அப்படின்னா பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து வந்தார், பாவிகளை ரட்சித்தார். அதனால் சொல்கிறார் முடிந்தது. பாவிகளை ரட்சிக்கும்படியான இயேசு கிறிஸ்து வந்த வேலையை முடித்தார். அதனால்தான் இயேசு கிறிஸ்து சொல்றார் எல்லாம் முடிந்தது என்று சொல்கிறார். அது மாத்திரமல்ல, கெட்டு போனதை ரட்சிக்கும்படி இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். அந்த கெட்டு போனதை ரட்சிக்கும்படி வந்த இயேசு கிறிஸ்து, கெட்டு போன ஜனங்கள் எல்லாம் மீட்கும்படி வந்த இயேசு கிறிஸ்து அதை செய்து முடித்தார். அதுதான் முடிந்தது என்று சொல்கிறார். நன்றாய் தெரியும், நோவாவின் நாட்களிலே ஜனங்கள் எல்லாம் புசித்து குடித்து தங்களை கெடுத்துக் கொண்டிருந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். தேவன் பூமியை பார்த்தார், பூமி சீர்கெட்டதாக இருந்தது, மாம்சமான யாவரும் பூமியில் தங்கள் வழிகளை கெடுத்துக் கொண்டிருந்தார்கள் என்று வேதம் சொல்லுது. அதை முடிக்கும்படியாக தான் இயேசு கிறிஸ்து வந்தார். பாவத்திலும் அக்கிரமத்திலும் அநியாயத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை மீட்கும்படியாய் இயேசு கிறிஸ்து வந்தார். வந்த நோக்கங்கள் பாவங்களை சுமக்க வந்தார். அல்லேலூயா. வேதம் சொல்கிறது 1 பேதுரு 2:28 பாவங்களை சுமக்க வந்தார், பாடுகளை சுமக்க வந்தார், நோய்களை சுமக்க வந்தார், அக்கிரமங்களை சுமக்க வந்தார், துக்கங்களை சுமக்க வந்தார், சாபங்களை சுமக்க வந்தார், பலவீனங்களை சுமக்க வந்தார். அல்லேலூயா. இவையெல்லாம் செய்து முடித்துதான் நிறைவாய் சொல்லுகிறார் முடிந்தது என்று. அல்லேலூயா.
பூமியிலே உம்மை மகிமைப்படுத்தினேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 17:4 ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். யோவான் 17:4.
பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன்.
அல்லேலூயா. எதைதான் சொன்னார்? முடித்தேன். அல்லேலூயா. பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்த.
செய்து முடித்தேன்.
எல்லாவற்றையும் முடித்த பிறகுதான் இப்ப சொல்றார் முடிந்தது என்று. அவர் சும்மா சொல்லுங்க முடிஞ்சிச்சுன்னு. அவர் தேவன் பிதாவானவர் எதற்காக அவர் அனுப்பினாரோ அந்த காரியம் எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்தார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரன் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினார். எதற்காக அனுப்பினார்? பாவத்திலும் அக்கிரமத்திலும் அநியாயத்திலும் மீறலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களை மீட்கும்படியாய், அப்பேற்பட்ட ஜனங்களை மீட்டு தம்முடைய ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்ளும்படியாய் என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அனுப்பினார். அதை எல்லாவற்றையும் செய்து முடித்த பிறகுதான் இயேசு சொல்கிறார், எல்லாம் முடிந்தது. அல்லேலூயா. அப்படியானால் அவருடைய திட்டங்கள் முடிந்தது, மீட்பின் திட்டம் முடிந்தது, இயேசுவின் ஊழியம் முடிந்தது. தேவன் தன் ரத்தத்தை கிரயமாய் செலுத்தி முடித்தார். நியாயப்பிரமாண காலம் முடிந்தது. கடைசியா சொல்கிறார், சாத்தானுடைய கிரியைகளை அழிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்தார், அதை செய்து முடித்தார். அல்லேலூயா. அப்படியானால் என் தேவனாய் கர்த்தர் சொல்கிற காரியம் முடிந்தது. சிலுவையிலே ஆறாவது வார்த்தை முடிந்தது. இப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பிறகுதான் இயேசு சொல்கிறார் முடிந்தது. உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போஸ்தலர் பவுல் சொல்கிறார், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக் கொண்டேன். அல்லேலூயா. ஜீவ கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருந்தது. நல்ல போராட்டத்தை போராடினேன். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் கூட நல்ல போராட்டம் போராடும் போதுதான் நமக்கு நித்தியமான ஒரு வாழ்வு கிடைக்கும், ஒரு முடிவு சம்பூர்ணமா இருக்கும். வேதம் சொல்கிறது, உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். அல்லேலூயா. வேதம் சொல்கிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அப்படியே எல்லாவற்றையும் முடித்தவர் தான் சொல்கிறார். நம்மளை பார்த்து சொல்கிறார், ஒருவேளை துக்கத்தோடும் நம்ம ஒருவேளை மக வருத்தத்தோடும் வந்திருப்போமானால் நம்முடைய வாழ்க்கை கூட எல்லாவற்றையும் கர்த்தர் முடிக்க வல்லவராக இருக்கிறார். என் இயேசு கிறிஸ்து இந்த ஆறாவது வார்த்தை முடிந்தது என்று சொன்ன ஒரு நோக்கம் எல்லாவற்றையும் கர்த்தராக இயேசு கிறிஸ்து செய்து முடித்தார். அல்லேலூயா. ஒரு நாமத்துக்கு கோடான கோடி நன்றி உண்டாவதாக. ஆமென்.
Hallelujah.